ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உங்கள் இருதயங்கள் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாதபடிக்கு நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாய் இருங்கள். லுூக்கா 21:34. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, லூக்கா எழுதின இந்த சுவிசேஷத்தில் அநேக விதமான காரியங்களை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லிக் கொண்டு வருகிறார். முதலில் ஒரு விதவை தாய் கொடுக்கின்ற காணிக்கை, அத்தி மரங்களை குறித்து, அது மாத்திரமல்லாமல் எப்படியாக ஆண்டுடைய வருகை வரப்போகிறது, இப்படி அநேக காரியங்களை அவர் பகிர்ந்து கொண்டு வருகிறார். இந்த இடத்துல வரும்போது சொல்லுகிறார், அதாவது வரப்போகின்ற இந்த உலகத்துல அடுத்தது நடக்க போகின்ற இந்த உலகத்தினுடைய முடிவை குறித்து ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனா நீங்களும் நானும் எப்படி இருக்கணும், ஆனா நீங்க எப்படி இருக்கிறீங்க என்று சொல்லி அவர் வேதனைப்படுகிறார். உங்கள் இருதயங்கள் பெரும் திண்டியினாலும், அதாவது பெரிய பெரிய மக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு புறத்துல அவங்க எப்பொழுதும் என்னத்தை சாப்பிடணும், என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடணும் என்று இருக்கிறாங்க. கொஞ்சம் பணக்கார மக்கள் பார்க்கும்போது என்னத்தை வாங்கணும், என்னத்தை உடுத்தணும், எப்படியெல்லாம் இருக்கணும், நிறைய வீடுகள் வாங்கணும், பட்டாக்கள் நிலங்களை வாங்கணும் இப்படின்னு சொல்லிட்டு உலக காரியங்களை சேர்க்கணும், கார்பலம் அப்படி ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா லௌகீக காரிய கவலைகளினால தங்களை என்ன பண்றாங்க, பாரமா மாத்திக்கிறாங்க. அப்ப என்ன சாப்பிடணும் இதை குறித்து தானே கவலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லௌகீக காரியங்கள், உலகத்துல காணப்படுகின்ற காரியங்களை குறித்தான கவலை, இப்படியாக அவர்கள் தங்களை என்ன பண்ணிக்கிறாங்க, பாரமாய் தங்களை மாற்றிக்கொள்றாங்க. இன்னைக்கு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிற பணம் ஒரு 10 நாள் கூட அவங்க கையில் இருக்க மாட்டேங்குது. எல்லாமே இஎம்ஐக்கு அதுக்கு இதுக்கு போயிட்டு கடன் பிரச்சனைகள்ல அவங்க இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் சம்பாதிக்கிறவங்க இப்படியாக உலக ஆசைகளினால அவர்கள் சிற்று முதல் இழுக்கப்படுறாங்க. ஆனா வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். அப்ப ஆண்டுடைய வருகை வரப்போகிறது. இந்த உலகத்துல நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய கவலையெல்லாம் என்னத்தை சாப்பிடணும், என்னத்தை உடுத்தணும், எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும், இதே தான் யோசிக்கிறீங்க. அந்த நாள் வரும்பொழுது நீங்கள் அதற்கு தப்பிக்கொள்ளுகிற விதமாய் நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் என்று சொல்கிறார். அது பூமியின் மேல எல்லாம் ஒரு கண்ணியை போல அது வரும், எல்லாரையும் அது அழிக்கும். ஆனா அதிலிருந்து நீங்க தப்பித்து கொள்ளணும்னா என்ன செய்யணும் சொல்றாரு, ஜெபம் பண்ணுங்கள், ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று சொல்லுகிறார். அங்க சொல்றாரு, ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகள் எல்லாவற்றுக்கும் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பதாக நிற்க பாத்திரவான்களாய் ஆகும்படிக்கு எண்ணப்படுவதற்கு நீங்கள் என்ன பண்ணுமா? எப்பொழுதும் ஜெபம் பண்ணுமா. கர்த்தருக்குள் பிரியமானவர்கள், நம்ம அநேக ஜபங்களை நம்ம ஜெபிக்கிறோம்ல டெய்லி, இதற்காக அதற்காக, இதை கொடுங்க அதை கொடுங்க, ஆண்டவரே இதை செய்யணும் அதை செய்யணும், இதை இப்படி போகணும், ஆண்டவரே என்னுடைய பிள்ளைகள், குடும்பங்கள், வேலை ஸ்தலங்கள், என்னுடைய சபை, இப்படி நிறைய காரியங்களுக்காக ஜெபிக்கிறோம். ஆனால் எப்போ நம்ம ஆண்டோட வருகைக்காக நம்ம ஜெபிச்சிருக்கிறோமா? ஆண்டவரே நீங்கள் வரணும், ஆண்டவரே உங்களுடைய சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுகிறது போல இங்கே செய்யப்படணும். அதனால தான் ஆண்டவர் பரலோக ஜெபத்தில் அப்படி சொல்லித்தரார். இந்த பரலோக ராஜ்யம், ஆண்டவருடைய ராஜ்யம் பரலோகத்தில் எப்படி இருக்கோ அது பூலோகத்திலையும் செய்யப்பட வேண்டும் தான் அவருடைய விருப்பம். ஆனால் நம்முடைய ஜபங்கள் எல்லாம் வேறு விதமாய் காணப்படுகிறது. அப்போ இந்த உலக மக்களை போல என்னத்தை தின்போம், என்னத்தை உடுத்துவோம், இதை குறித்து அதை குறித்து, அவர்களை குறித்து இவர்களை குறித்து நம்ம கவலைப்படாதபடிக்கு இந்த வருகை, ஆண்டவருடைய வருகையின் அப்ப நீங்களும் நானும் நம்முடைய தேவனுக்கு முன்பதாக, மனுஷகுமாரனுக்கு முன்பதாக நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு நீங்களும் நானும் எப்பொழுதும் ஜெபிச்சு நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நீங்கள் என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். உங்களுடைய ஜெபத்தில் நீங்கள் தூக்கத்தை பார்க்கக்கூடாது. எப்பொழுதும் நடக்கும்போது, உட்காரும்போது, எழுந்திருக்கும் போது எல்லா நிலைகளிலும் நீங்கள் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவருடைய வருகைக்காக ஜெபிக்க வேண்டும். அதற்கு உங்களை நீங்கள் பாதுகாத்து கொண்டு இந்த உலகத்தில் குறித்து நான் இப்படி இருக்கணும், அப்படி இருக்க, இப்படி அதெல்லாத்தையும் விட்டுட்டு ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவர் ஒரு வேளை வந்தார்னா நான் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும், ஆண்டவருக்கு முன்பதாக நான் நிற்க வேண்டும் என்று சொல்லி அந்த ரகசிய வருகைக்காக ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்க நீங்களும் நானும் நம்மை ஒப்பு கொடுத்து நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்த இந்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆண்டவரே உலக மக்கள் ஆண்டவரே காணப்படுகிற விதமாய் நாங்கள் ஆண்டவரே என்னத்தை சாப்பிடணும், என்னத்தை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரே லௌகீக கவலைகள்னால எங்களுடைய இருதயத்தை ஆண்டவர் நிரப்பாதபடிக்கு எங்களுடைய இருதயத்தில் எப்பொழுதும் பாரமாய் ஆண்டவரே ஜெபித்து ஆண்டவரே வருகின்ற ஆண்டவரே இந்த எல்லா விதமான ஆண்டவரே சாத்தானுடைய போராட்டங்கள், இந்த இரண்டாம் வருகை, இப்படிப்பட்ட காரியங்களுக்காக ஆண்டவரே நாங்கள் விழித்திருந்து ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி நாங்கள் விழித்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. நாங்கள் அப்படியாக இந்த உலகத்தில் வாழ்ந்து எங்களை நாங்கள் காப்பாற்றி உம்முடைய சமூகத்தில் ஆண்டவர் நிற்க எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.